EPS அவருடைய அதிரடி முடிவால் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்று அனைத்து பதவியிலிருந்தும் விடுவிக்கப்பட்டுள்ளார். இது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பி பெரும் செய்தியாக போய்கொண்டிருக்கிறது. மதிப்புக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து மிகச்சிறந்த அரசியல் தலைவர். தெளிவாக பேச வேண்டும். ஒரு மூத்த தலைவர் தைரியமாக தெளிவாக பேச வேண்டும். அதுதான் வந்து ஒரு அரசியலுக்கு அழகு. அதிமுக கட்சியை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேர்க்க வேண்டும். 10 அமைச்சர்கள் வந்து அதிமுக சார்ந்தவர்கள் தான் திமுகவில் இருக்கிறார்கள். அப்ப அவங்களால எல்லாத்தையும் கூட்டு வர முடியுமா? சிறப்பான அரசியலை, ஒரு தன்மான அரசியலை செய்து கொண்டு வருகிறார் EPS அவர்கள். இவருடைய அரசியல் பயணம் வந்து இப்படிதான் இருக்கணும். இதுல இருந்து அவர் விலகிட்டார்னா, இதுல இருந்து அவர் இறங்கிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு அவர் கதை. அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் சசிகலாவெல்லாம் பாத்தீங்கன்னா ஓரமா தான் ஒதுக்கி தான் வச்சிருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து கட்சிக்குள்ள வந்து இணைச்சி EPS அவர்கள் செயல்படணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக நடக்காது. சசிகலா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டும் தான் தெரியும் அம்மையார் ஜெயலலிதா எப்படி இறந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது வெளியே வரப்படாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படியே அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிச்சு, மறைஞ்சு போயிடுச்சு. இந்த முடிவு வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கும். தயவு செய்து இனி யாரும் வந்து அதிமுக அழிக்க நினைக்க வேண்டாம், அதிமுகவிற்குள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று கூறி
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். EPS அவருடைய அதிரடி முடிவால் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்று அனைத்து பதவியிலிருந்தும் விடுவிக்கப்பட்டுள்ளார். இது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பி பெரும் செய்தியாக போய்கொண்டிருக்கிறது. எல்லா கட்சியும், அதிமுக மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் பார்த்தீங்கன்னா இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி என்னதான் நடந்தது? அதாவது செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கம் அளவிற்கு என்னதான் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் அவர் கொடுத்த அந்த பேட்டி தான். EPS அவர்களுக்கு 10 நாள் கெடு வைக்கிறார். என்ன கெடுன்னு பாத்தீங்கன்னா, கட்சியிலிருந்து பிரிந்து போனவர்களை வந்து மீண்டும் கட்சிக்குள் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாள் கெடு விதிக்கிறார். அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்கெல்லாம் ஒன்று சேருவோம் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறார். இப்போ யார் பேருமே அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லல. நீ யாரை வந்து கட்சியிலிருந்து விலகி போனாங்க, யாரை உள்ள கூப்பிடணும் தெளிவாக சொல்லணும். மதிப்புக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து மிகச்சிறந்த அரசியல் தலைவர், மூத்த அரசியல்வாதி, அனைத்து அரசியல் தலைவருடன் பயணித்தவர். அப்படி இருக்கும் பொழுது வெளிப்படையாக நான் வந்துட்டேன், வெளிப்படையாக நான் பேச போறேன்னு சொல்றவங்க வெளிப்படையாக விஷயத்தை சொல்லணும். சசிகலாவை உள்ள கொண்டு வாங்க, அண்ணன் OPS அவர்களே உள்ள கொண்டு வாங்க, டிடிவி தினகரன் அவர்களே உள்ள கொண்டு வாங்க, இவர்கள் எல்லாம் பிரிஞ்சு போயிருக்கிறார்கள், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான் நல்லா இருக்கும், கட்சிக்கு நல்லா இருக்கும், நம்ம தான் வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு தெளிவாக பேச வேண்டும். ஒரு மூத்த தலைவர் தைரியமாக தெளிவாக பேச வேண்டும். அதுதான் வந்து ஒரு அரசியலுக்கு அழகு. பட்டும் படாமல் எப்படி சொல்றாரு பாத்தீங்கன்னா, அதிமுக கட்சியை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேர்க்க வேண்டும். அப்போ அதிமுக விட்டு பிரிந்தவர்கள் பாத்தீங்கன்னா 10 அமைச்சர்கள் திமுக தான் இருக்காங்க. அப்ப திமுக இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் தான் கட்சி எல்லாத்தையும் எப்படி கொண்டு வர முடியும்? அதிமுக சார்ந்தவர்கள் தான் திமுகவில் இருக்கிறார்கள். அப்ப அவங்களெல்லாம் எல்லாத்தையும் கொண்டு வர முடியுமா? ஆகையால் தான் சொல்கிறேன், தெளிவாக பேச வேண்டும். இப்பொழுது பாத்தீங்கன்னா அருமை அண்ணன் EPS அவர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஒரு தெளிவான முடிவோடு இன்று செங்கோட்டையன் அவர்களை பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார். அரசியல் ரீதியாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி செய்தார்களோ அதே தான் வந்து இப்பொழுது EPS அவர்கள் செய்திருக்கிறார். EPS அவர்கள் அவருடைய செயல்பாடும் சரி, அவருடைய அரசியல் நுணுக்கமும் சரி, அவரை பார்க்கும் பொழுது முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்ப்பது கூட தான் இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு அரசியல் தந்திரம், அரசியல் நாகரிகம், அரசியல் நுணுக்கமாக செய்கிறார். இது பாராட்டுதலுக்குரியது. ஒரு கட்சியை விட்டு விலகி போய் விட்டார்கள். டிடிவி தினகரன் பாத்தீங்கன்னா தனியா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஓபிஎஸ் பாத்தீங்கன்னா எதிர்த்து குரல் கொடுத்து அவர் வந்து திமுக சாதகமாவே போய் கொண்டிருக்கிறார். சசிகலா பாத்தீங்கன்னா சசிகலாக்கெல்லாம் வந்து கட்சியில முன்னுரிமை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பார்க்க போனீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் சசிகலாவெல்லாம் பாத்தீங்கன்னா ஓரமா தான் ஒதுக்கி தான் வச்சிருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து கட்சிக்குள்ள வந்து இணைச்சி EPS அவர்கள் செயல்படணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக நடக்காது. அதே போல அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் இன்றே கொள்ளும். அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவு எப்படி அந்த இறப்பு வந்தது, என்ன நடந்தது அப்படின்றது இது வரைக்கும் யாருமே தெரியாது. ஒரே ஒருத்தவங்க தெரிஞ்சது பாத்தீங்கன்னா சசிகலா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டும்தான் தெரியும் அம்மையார் ஜெயலலிதா எப்படி இறந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது வெளியே வரப்படாத ஒரு விஷயமாக இருக்கு. மறைஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு, மறைஞ்சு போயிடுச்சு. அப்பொழுது அது EPS Sasikala அவர்கள் தான் கொண்டு வராங்கன்னு வச்சீங்களா, கொண்டு வராங்க, அவரை முதலமைச்சராக எல்லாம் கரெக்ட் தான். ஆனால் நாம என்ன செய்யறோமோ அதுதான் திருப்பி நமக்கு வரும். ஆகையால் கட்சியிலிருந்து இப்ப வந்து எல்லாரையும் நீக்கிறாருன்னு சொன்னா அது உண்மையாகவே ஆரோக்கியமான அரசியல். நீங்க இவர்களெல்லாம் கொண்டு வந்து கட்சிக்குள்ள மீண்டும் இணைச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா திருப்பி ஒரு குழப்பம் வரும். அம்மையார் ஜெயலலிதா இறந்த பிறகு 4 வருஷம் எல்லாம் என்ன சொல்றாங்க, 2 நாள் ஆட்சி கவுந்துரும். எல்லாம் மற்ற கட்சிகளாம் சொல்ற திமுக முதற்கொண்டு எல்லா கட்சிகளும் 2 நாள் தான் ஆட்சி செய்வார், இன்னும் ஒரு வாரத்துல கட்சி கவுந்துரும், இன்னும் ஒரு வாரத்துல வந்து ஆட்சி கவுந்துரும் இப்படின்ற மாதிரியே தான் வந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் 4.5 ஆண்டு காலம் வந்து தைரியமாக எல்லா விஷயத்திலையும் துணிச்சலோட இறங்கி அடிச்சவர் தான் EPS அவர்கள். ஆகையால் அவருக்கு வந்து அரசியல் நுணுக்கம், அரசியல் அனுபவம் நல்லாவே இருக்கு. அவருக்கு யாருமே பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அவர் வந்து இப்போ வந்து சுற்றுப்பயணம் போறாரு, தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம்னு சொல்லிட்டு. ஆனா சுற்றுப்பயணத்துல பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் திரள்கிறார்கள். அது யாருக்காக மக்கள் கூட்டம் கூடுகிறதுன்னு பார்த்தா EPS அவர்களுக்காக தான் கூட்டம் கூடுகிறது.
ஏன்னா எல்லாருமே என்ன சொன்னாங்க, எம்ஜிஆருக்காக தான் கூட்டம் கூடுது, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு தான் கூட்டம் கூடுது. ஆனா அப்படி இல்லை, அவங்க மறைஞ்சிட்டாங்க. EPS இப்போ EPS தான் தலைவர், பொதுச் செயலாளர். அப்போ அவர்களுக்காக தான் அவர் போய் நிக்கிறாருன்னா ஒரு லட்சக்கணக்கான கூட்டம் கொண்டு அவரை பார்த்து தான் மக்கள் கூடுறாங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து EPS அவருடைய அரசியல் செல்வாக்கு உயர்ந்து கொண்டே வருகிறது, எதுவுமே இறங்கல. அப்படி இருக்கும் சமயத்துல இவங்க பிரிந்து போனவர்கள்லாம் உள்ள வந்தாங்கன்னு வச்சுங்களேன், கட்சி குட்டி சவரா போயிடும். கட்சி குட்டி சவரா போயிடும். ஆளாளுக்கு நாடகமா பண்ணுவாங்க, ஆளாளுக்கு அவங்கவுங்க டீம் இருக்கும். இந்த டீம் தூக்கி எங்க ஆட்களுக்கு எம்எல்ஏ கொடு, எங்க ஆட்களுக்கு மாவட்ட செயலாளர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கோம். கட்சி வேலை பண்ண முடியாது, பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கோம். ஆகையால் EPS அவர்கள் செய்தது மிக சரியான ஒரு விஷயம். நீதிமன்றம் கூட EPS அவர்கள் தான் பொதுச் செயலாளர் சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கிவிட்டது. ஒரு பொதுச் செயலாளராக கட்சிக்கு எதிராக நடக்கக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுதான் சரியான தீர்ப்பு. சிறப்பான அரசியலை, ஒரு தன்மான அரசியலை செய்து கொண்டு வருகிறார் EPS அவர்கள். இவருடைய அரசியல் பயணம் வந்து இப்படிதான் இருக்கணும். இதுல இருந்து அவரு விலகிட்டாருன்னா, இதுல இருந்து அவர் இறங்கிட்டாருன்னா அவர் ஓரம் கட்டிடுவாங்க. அதே போலதான் பாத்தீங்கன்னா அவர் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தையும் இருக்கிறார். பாஜக கூட்டணி, பாஜக என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து அமித்ஷா அவர்கள் எப்பொழுது பேசினாலும் கூட்டணி ஆட்சின்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து தனித்து தான் ஆட்சி செய்வோம்னு சொல்லிட்டு, நாங்க தனித்து தான் ஆட்சி செய்வோம் அப்படின்னு சொல்லும் போது பாஜக அவங்களுக்கும் வந்து கோபம் வரும். கோபம் வராமலாம் இருக்காது, எல்லாருக்குமே யாராக இருந்தாலும் கோபம் வரும். ஏன்னா மத்தியில வந்து அவங்க ஆட்சி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சியாக இருக்கக்கூடிய திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் யாருக்குமே வந்து மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்குமே வந்து ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கொடுப்பதே இல்லை. ஸோ அந்த வருத்தம் வந்து பாஜக இருக்கும். இருந்தாலும் தைரியமாக நான் இப்படிதான் ஆட்சி செய்வேன், அதை அப்புறம் பிறகு பார்த்துக்கலாம் என்று ஒரு சிறந்த அரசியல் தலைவராக எடப்பாடி அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பயணம், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான அறிகுறி. இதனால வந்து எந்த குழப்பங்கள் ஏற்படுமே தவிர குழப்பங்களை வெளியே தான். இவரை பொறுத்த வரைக்கும், அதிமுக பொறுத்த வரைக்கும் எந்த குழப்பமும் வராது. இவர்கள் போய் ஒன்று சேர்வார்கள். ஒன்று சேர்ந்து இவர்களால் என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுவார்கள் இவர்கள்? இப்போ ஒரு செங்கோட்டையன் அவர்களாக சரி, OPS அவர்கள், சசிகலா அவர்கள், டிடி, இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண முடியும்? யாருக்குமே அந்த அளவுக்கு வந்து மக்கள் கூட்டமோ மக்கள் சக்தியோ யாருக்குமே இல்லை. அவங்க அவங்கக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட இதுதான் இருக்கு தவிர அது அதிமுக என்ற ஒரு கட்சி தான் ஒரு வலுவானது, பலமானது. அந்த கட்சி பார்த்தீங்கன்னா EPS அவர்கள்கிட்ட தான் இருக்கு. அதனால் அவர் EPS அவர்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு. இந்த முடிவு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கும். தயவு செய்து இனி யாரும் வந்து அதிமுக அழிக்க நினைக்க வேண்டாம், அதிமுகவிற்குள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று கூறி என்னுடைய கருத்தை நான் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.